அத்தனை கோடி சம்பளம் வாங்குறவர் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அத்தனை கோடி சம்பளத்தையும் விட்டுட்டு வேலைக்கு வர்றாரு. அப்போ வந்து நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கோன்னு பாருங்க. ஏன்னா அவர் பணம் மட்டும் முக்கியம்னா வந்து அவர் எப்படி வேணாலும் பணம் சம்பாதிச்சுட்டு போகலாம். நம்மள ஏழை மக்கள் தான் முக்கியம், நம்மளை வளர்த்து விட்ட மக்கள் முக்கியம்னு சொல்லிட்டு மக்களை நினச்சிக்கின்னு வராரு. நீங்கள் எல்லாரும் வந்து அவர் கூட சேர்ந்து அவரை ஜெயிக்க வைக்கணும். நம்மளை நம்பி தான் அவர் வராரு. அவர் கூட ஒன்றா இருந்து இணைந்து அவரை வந்து ஜெயிக்க வச்சு நம் நம்மளுக்கான நல்லதை பண்ணுறதுக்கு நம்மளை நம்பி வர்றாருன்னும் போது நம்ம தான் அவரை ஜெயிக்க வைக்கணும்.
விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக மரக்காணம் அருகே ஐம்பதற்கும் மேற்பட்ட இருளர் குடும்பங்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கியுள்ள நிலையில் கட்சியின் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் விஜய் கட்சியை ஆரம்பித்ததை கொண்டாடும் வகையில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் ஆங்காங்கே பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் viluppuram மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மரக்காணம் ஒன்றிய விஜய் மக்கள் இயக்க துணைத் தலைவர் தேவா தலைமையில் மரக்காணம் அடுத்த முத்தம்பாளையம் மற்றும் முன்னூர் கிராமத்தில் உள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட இருளர் குடும்பங்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் நடிகர் விஜய் கட்சி துவங்கியுள்ளது குறித்தும் அதனுடைய நோக்கம் மற்றும் முக்கியத்துவம் குறித்து அவர்களுக்கு எடுத்து கூறப்பட்டிருக்கிறது.
அதனால் எல்லாருமே வந்து இந்த இவருக்கு ஓட்டு போடணும். நான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து எல்லாமே பண்ணுவோம். இப்போ தான் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து டேங்க் ரெடி பண்ணி தண்ணி ரெடி பண்ணி தரோம். உங்களுக்கு அடுத்து என்னென்ன வசதி வேணுமோ நாங்கள் பண்ணி தரோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ஒத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் சும்மா ஃபஸ்ட்டு உங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறது இது வந்து வந்தோம். சாப்பாடு கொடுக்கலாமே ஃபஸ்ட்டு.
ம் நாங்கள் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வந்து நாங்கள் உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம எங்கள் வ- வழிகாட்டி வந்து புஷி ஆனந்த் அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள் உத்தரவின்படி நான் எல்லாருக்கும் வந்து நல்ல நல்ல செயல்கள், அன்னதானங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஏழை மக்களுக்கு வந்து நிறைய எங்களுக்கு செய்யணும்னு ஆசை. அது வந்து ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அதிகாரமும் வேணும். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தளபதி வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனில் நிற்பார். நீங்கள் எல்லாரும் வந்து கைகோர்த்து தளபதி அவர்களை ஜெயித்து வச்சிங்கன்னா ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாரு. ஏழை மக்கள் எல்லாருமே வந்து எல்லாருக்கும் எல்லா வசதியும் கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பாரு. அதனால் வந்து நீங்கள் தான் வந்து ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க முடியும். நீங்கள் எல்லாரும் வந்து தளபதிக்காக ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைங்க. உங்களுக்கு நல்லது பண்ணுவார். நாங்களும் அவர் கூட சேர்ந்து பயணங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அவரோடு சேர்ந்து இணைந்து உங்களுக்கு நல்லது செய்வோம்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். எந்த எந்த குறையாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு என்னவோ நாங்கள் பண்ணித்தரோம். பசங்க குடிக்கிறதுக்கு வந்து மோட்டர் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு சொன்னீங்க, அதுவும் நாங்கள் பண்ணித்தரோம். எல்லாமே வந்து இன்னும் ஆட்சிக்கு வந்துட்டு இன்னும் பெஸ்ட்டாக உங்களுக்கு தளபதி பண்ணுவார். நீங்கள் வந்து தளபதிக்கு தளபதிக்கு வந்து ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்லதெல்லாம் நிறைய பண்ணுவார். ஏழை மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் சினிமாவை விட்டு விலகி வர்றாரு. அத்தனை கோடி சம்பளம் வாங்குறவர் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அத்தனை கோடி சம்பளத்தையும் விட்டுட்டு விலகி வர்றாரு. அப்போ வந்து நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கோன்னு பாருங்கள். ஏன்னா அவர் பணம் மட்டும் முக்கியம்னா வந்து அவர் எப்படி வேணாலும் பணம் சம்பாதிச்சுட்டு போகலாம். நம்மள ஏழை மக்கள் தான் முக்கியம், நம்மளை வளர்த்து விட்ட மக்கள் முக்கியம்னு சொல்லிட்டு மக்களை நினச்சிக்கின்னு வர்றாரு.
நீங்கள் எல்லாரும் வந்து அவர் கூட சேர்ந்து அவரை ஜெயிக்க வைக்கணும். நம்மளை நம்பி தான் அவர் வராரு. அவர் கூட ஒன்றா இருந்து இணைந்து அவரை வந்து ஜெயிக்க வச்சு நம் நம்மளுக்கான நல்லதை பண்ணுறதுக்கு நம்மளை நம்பி வராருன்னும் போது நம்ம தான் அவரை ஜெயிக்க வைக்கணும். நீங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்து அவரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் என்ற சீட்டில் அவரை உட்கார வச்சிங்கன்னா ஏழை மக்கள் நம்ம நம்ம தமிழக மக்களுக்கு நல்லது செய்வார்.
சரி, நாங்கள் செய்கிறோம்.
வணக்கம்.